Release ஆகி அஞ்சாவது நாளான இன்னைக்கு சுந்தர்சியுடைய Madha Gaja Raja மூவிக்கு 129 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. டே ஒனில் 56 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. டே டூவில் 33 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. டே த்ரீல 122 ஷோஸ், டே ஃபோரில் 164 shows. So second highest single day பர்ஃபார்மன்ஸை டே ஃபைவான இன்னைக்கு Madha Gaja Raja பண்ணிக்கிட்டு இருக்கு. இது சூப்பர் லெவல் புக்கிங்ஸ். ரிலீஸ் ஆகி மூன்றாவது நாளான இன்னைக்கு ஜெயம் ரவியுடைய காதலிக்க நேரமில்லை படத்துக்கு 18 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. டே ஒனில் 68 ஷோஸ், டே டூவில் 39 ஷோஸ், டே த்ரீல 18 ஷோஸ் போய்கிட்டு இருக்கு. Day to day fast filling performance கம்மியாகிக்கிட்டே இருக்குது. இது ஆவரேஜான புக்கிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ். ரிலீஸ் ஆகி ஏழாவது நாளான இன்னைக்கு சங்கருடைய Game Changer படத்துக்கு 5 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. டே ஒனில் 101 ஷோஸ், டே டூவில் 65 ஷோஸ், டே த்ரீல 36 ஷோஸ், டே ஃபோரில் 4 ஷோஸ், டே ஃபைவ்ல 14 ஷோஸ், டே சிக்ஸில் 6 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. என்னோட ஒப்பீனியன், ஒரு தமிழ் டைரக்டருடைய பெரிய படம் இது போல் பொங்கல் ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகி இவ்வளோ கம்மியான பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்கிறது கேள்விக்குறிதாங்க. இதுவே ரிலீஸ் ஆகி இதே ஏழாவது நாளான இன்னைக்கு பாலாவுடைய வணங்கான் படத்துக்கு 5 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. டே ஒனில் 7 ஷோஸ், டே டூவில் 6 ஷோஸ், டே த்ரீல 9 ஷோஸ், டே ஃபோரில் ஒரு ஷோ, டே ஃபைவ்ல 17 ஷோஸ், டே சிக்ஸில் 22 ஷோஸ், டே செவனில் 5 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பொங்கலுடைய ரிசல்ட் இதுதாங்க. பலருக்கும் ஏமாற்றமான பொங்கலாக இது மாறினாலும் Madha Gaja Raja கிட்டத்தட்ட 50% அதை பிரேக் பண்ணி நல்ல பர்ஃபார்மன்ஸை பாக்ஸ் ஆஃபீஸில் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.